வெறும் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தண்ணியில் சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு சக்கெல்லாம் வடிகட்டிக்கணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளியை நல்லா நைஸாக கரைச்சி விட்டுறணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, நாலு பல் பூண்டு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். மிக்சியில் அரைச்சதை சேர்த்துக்க வேண்டியதான். ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கணும். பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இந்த புளிக்கரைசலை ஊற்றிட்டா ரசம் ரெடி. ரொம்ப கொதிக்கக்கூடாது, லைட்டாக பபிள்ஸ் வரப்பயே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிச்சதுன்னா டேஸ்ட்டு மாறிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு நம்ம பருப்பு தண்ணியெலாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, வெறும் தண்ணியிலே நம்ம ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா பபிள்ஸ் வர மாதிரியே இருக்குது. ஃபுல்லாக கொதிக்கக்கூடாது. இறக்கிட்டால் ரசம் ரெடி. Thank you.